லைஃப்பில் முதல் தடவை ரப்பி அந்த விளையாட்டு பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இது வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் பசங்க வேறு லெவலில் இருந்துச்சு ஜெய்யது ஸ்டேடியமில். நான் ஆக்சுவலாக டென்னிஸ் பார்க்குறதுக்கு தான் போயிருந்தேன். பார்த்தாக்க இந்த சைடில் என்னமோ கொச்ச மொச்ச கொச்ச மொச்சன்னு ஒரே பரபரப்பாக இருந்துச்சு. சத்தமும் இதையும் பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி என்னான்னு போய் பார்க்கலாம்னு பார்த்தா இந்த பொம்பளை நிற்கிதுல்ல, இது வயசான பொம்பளை, இது ஒரு கோச்சு, பல கோச்சு நிற்கிறாங்க பல கார்னரில். இந்த மேட்ச் எல்லாம் பார்க்குறது வந்து நம்ம அரிது. ஏன்னு சொன்னால் இது அமெரிக்கன் ஃபுட்பால், நம்ம ஊர்லெல்லாம் நம்ம நாடுகள்லாம் இது மாதிரி மேட்ச் பார்க்குறது கஷ்டம். ஆனால் அபுதாபியில் வந்து ஜெயித் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் வந்துக்கிட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நீங்கள் இது வரைக்கும் ரப்பி மேட்ச் லைவாக பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் இல்லாட்டி நீங்கள் ட்ரைனிங் எதுவும் பார்த்துருக்கீங்களா? என்னங்கிற உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதுபோல் நல்ல நல்ல வீடியோக்கள் எங்கெங்கே கிடைக்குதோ அதையெல்லாம் உங்களுக்கு எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு நம்மளுக்கு நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதனுடைய ஃபுல் மேட்சை நான் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஃபுட்பால் கூட அந்தளவுக்கு கிடையாது. அடித்து பிடிச்சிக்கிட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. ஒரு கோல் போட்டுருவான்னு ரொம்ப நேரம் பார்த்தேன், கோலே போட முடியலை. அதுக்கெல்லாம் ஃபைட்டு, அந்த பசங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஃபைட்டு. அந்த ஃபைட்டை பார்த்துட்டு பெரிய அசந்து போயிட்டேன். என்னடா இது இப்படி அடிச்சுக்கிறான். அதாவது சீரியஸ், பயங்கர சீரியஸாக இருக்குது இந்த மேட்ச். எல்லோரும் வாயில் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கானுவோ, திடீர்னு அடித்து கீழே வந்துட்டான், முடிஞ்சுங்க. பாருங்கள், இந்த இதில் என்னமோ இப்படி இழுத்துக்கிட்டு இருந்தானோ, திடீர்னு பார்த்தாக்கா கீழே விழுந்தான். கோல் போட்டு முடிச்சிடுவான்னு நினச்சேன், போட்டு அமுக்கிட்டானோ இந்த இடத்துக்கு நோட்டுக்கிட்டு அமுக்கி அவனுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை மாதிரி வந்துருச்சு. இங்கே பாருங்க, இழுத்து போட்டான். இழுத்து போட்டோடனே அங்கே ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை மாதிரி வந்து அப்படியே நிப்பாட்டி கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒரு வித்தியாசமான கேமுங்க. இதெல்லாம் விளாண்டோம்னாக்கா 5 பேர் இல்லை 10 பேரை நம்ம விரட்டலாம். அந்த மாதிரியான ஒரு கேம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.